நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சீரடி டு பூனா செல்லும் வழியில் உள்ள ஸ்ரீ ரேணுகாதேவி கோவிலை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே ஸ்ரீ ரேணுகாதேவி வரலாற்றையும் தெரிந்து கொள்வோம். இந்த ரேணுகாதேவி கோவில் சீரடியிலிருந்து சனிசிங்கனாப்பூர் செல்லும் வழியில் சோனை என்ற கிராமத்தில் சக்தியுடன் அமைந்துள்ளது. சீரடியிலிருந்து பஸ்ஸில் பயணம் செய்தோம். இந்த கோவிலுக்கு செல்லும் வழியில் கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் அளவிற்கு இரண்டு புறமும் கரும்பு விவசாயம் செய்யப்படுகிறது. அந்த கரும்பு விவசாயிகளே தங்கள் மாடுகளை வைத்து மர சக்கரம் மூலம் இயற்கையான முறையில் கரும்பு சாறு பிழிந்து விற்பனை செய்து வருகிறார்கள். இந்த வழியாக செல்லும் எல்லோருமே கரும்பு சாறு வாங்கி குடித்துவிட்டு தான் செல்கிறார்கள். அதுபோலவே நாங்களும் கரும்பு சாறு குடித்தோம். இதுபோல மாடுகளை வைத்து மரச்சக்கரத்தில் செய்யும் கரும்பு சாறானது மிகவும் இயற்கையான முறையில் உள்ளது. எந்த ஒரு பொல்யூஷனும் கலப்படம் இல்லாமல் அதனுடன் இஞ்சி எலுமிச்சம்பழத்தையும் வைத்து தருகிறார்கள். இந்த கரும்பு சாறானது மிகவும் அற்புதமான சுவையாக இருந்தது. வெயிலுக்கு இதமாக இருந்தது. நேயர்களே, இந்த வழியாக செல்லும் அனைத்து சுற்றுலா பயணிகளும் அவசியம் இந்த கரும்பு சாறை குடித்துவிட்டு மகிழ்ச்சியாக செல்லலாம். ஏற்கனவே இந்த வழி வழியாக சென்று நீங்கள் குடித்திருந்தால் அதனுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். சற்று நேரம் அங்கேயே அமர்ந்து இளைப்பாறிவிட்டு கிளம்பினோம். இங்கும் கருப்பட்டி, கற்கண்டு, வெல்லம் போன்றவைகள் விற்பனை செய்கிறார்கள். சுற்றுலா பயணிகள் என்பதினால் விலை அதிகமாக சொல்கிறார்கள். விசாரித்து தேவை என்றால் வாங்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாதேவி கோவிலுக்கு வந்துவிட்டோம். இங்கு கோவில் பூஜைகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கின்றன. அர்ச்சனையில் வைத்து பூஜை செய்ய குங்குமம் மற்றும் வளையல்களும் இங்கு வாங்கி சென்று அர்ச்சனை செய்யலாம். இதுதான் கோவில் நுழைவு வாயில். இந்த கோவில் நுழைவு வாயில் வழியாக உள்ளே சென்றால் இரண்டு புறமும் உயர்ந்த கோபுரங்கள் உள்ளன. பக்கத்தில் இங்கு ஒரு சாமியார் மடமும் உள்ளது. அந்த சாமிகள் தான் இந்த கோவிலை கட்டி பூஜைகள் வழிபாடுகள் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலானது இரண்டு தளங்களாக கட்டப்பட்டுள்ளது. அதாவது கீழ்த்தளத்தில் ஸ்ரீ ரேணுகாதேவி கழுத்து சிலையும் மேல் தளத்தில் அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாதேவி கருவறை சன்னதியும் உள்ளது. முதலில் மேல் தளத்திலிருந்து படிகள் வழியாக கீழே இறங்கினால் ஸ்ரீ ரேணுகாதேவி கழுத்து சிலையை பார்த்து வேண்டி வணங்கி வழிபடலாம். இங்கு ஒரு பீடத்தின் மேல் அம்மனின் தலை கழுத்துடன் உள்ள சிலை அலங்காரம் செய்யப்பட்டு மிக சக்தியுடன் காட்சியளித்து வருகிறாள். இதனை கண்ணாடி வழியாக தரிசனம் செய்யலாம்.
அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மனை வேண்டி வணங்கி வழிபட்டு கொண்டு படிகள் வழியாக மேல் தளத்திற்கு வர வேண்டும். மேல் தளத்தின் முன்பகுதிக்கு வந்தால் முதல் தளத்திலிருந்து கீழே உள்ள கீழ்த்தளத்தில் பார்க்கும் பொழுது ஸ்ரீ ரேணுகாதேவி பயன்படுத்தியதின் நினைவாக ஒரு மண்பானை அங்கு வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் தங்கள் காணிக்கையை அதில் செலுத்தியுள்ளார்கள். நீங்களும் காணிக்கை செலுத்தலாம். காணிக்கையை செலுத்திவிட்டு அப்படியே முதல் தளத்தின் பின்பகுதிக்கு சென்றால் அங்குதான் மூலவ கருவறை அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மனின் சன்னதி உள்ளது. இப்பொழுது ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மனின் வரலாற்றை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். ஜமதக்கினி என்ற மகாமுனிவரின் மனைவிதான் ரேணுகாதேவி. பெருமாளின் அவதாரமான ஆறாவது அவதாரமாக பூமியில் பிறந்து அவதரித்த ஸ்ரீ பரசுராமரின் தாய்தான் ரேணுகாதேவி. ஜமதக்கனி மற்றும் ரேணுகாவுக்கும் முதலில் அழகிய ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பின்னர் தொடர்ந்து அடுத்தடுத்து ஐந்து ஆண் பிள்ளைகள் பிறந்தன. அதில் கடைசியாக ஆறாவது இளைய பிள்ளையாக பிறந்தவர்தான் ராம் பத்ரா. இவர் சிறு வயது முதல் ஆன்மீகத்தில் ஈடுபாடுடன் வளர்ந்து வந்தார். இவர் போர் வீரனாகவும் இருந்தார். இவர் சிவபெருமானின் தீவிர பக்தனாகவும் இருந்து வந்தார். ஒரு முறை சிவனிடம் வரம் வேண்டி கடும் தவம் இருந்து வந்தபோது சிவன் நேரில் தோன்றி ஒரு பரசு, அதாவது கோடாரியை வரமாக கொடுத்து, இது உனக்கு சக்தியையும் பாதுகாப்பிற்கும் உதவும் என்று சொல்லி மறைந்து விடுகிறார் சிவபெருமான். அதன் பின்னர் ராம் பத்ரா விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமனாக தெய்வ பிறவியாக அனைவராலும் போற்றி வணங்கக்கூடியவராக வாழ்ந்து வந்தார். பரசுராமனின் தாய் ரேணுகாதேவி ஜமதக்கனி முனிவருக்கு தினமும் அவருக்கு தேவையான பணிவிடைகளையும் மிகவும் பக்தியோடு செய்து வந்தாள். அதே போன்று முனிவர் தினமும் செய்யும் பூஜைகளுக்கு தேவையான புனித தீர்த்த தண்ணீரையும் அவளே கொண்டு வந்து தருவதை வழக்கமாக வைத்து வந்தாள். அதாவது தினமும் அதிகாலையில் எழுந்து சென்று பக்கத்தில் ஓடும் புனித ஆற்றில் நீராடிவிட்டு ஆற்றங்கரையில் உள்ள மண்ணை எடுத்து தினமும் ஒரு புதிய மண்பானையை தனது சக்தியினால் செய்து அந்த புதிய மண்பானையில் ஆற்றில் இறங்கி புனித நீரை எடுத்துக்கொண்டு அந்த பானையை தலையில் வைத்து சுமந்து செல்ல ஆற்றங்கரையில் இருக்கும் ஒரு பாம்பினை பிடித்து சுருட்டி வளைத்து சும்மாடையாக வைத்துக்கொண்டு அதன் மேல் பானையை வைத்து எடுத்து சென்று ஜமதக்கனி முனிவரிடம் பணிவோடு புனித நீரை கொடுப்பாள் ரேணுகா. அந்த புனித நீரைத்தான் தினமும் முனிவர் பூஜைக்கு பயன்படுத்துவது வழக்கமாக வைத்து வந்துள்ளார். அப்படியே நடந்து வரும் வேளையில் ஒரு நாள் காலையில் எப்பொழுதும் போல ஆற்றில் நீராடிவிட்டு தண்ணீரில் பார்க்கும் பொழுது வானத்தில் மிதந்து நிற்கும் ஒரு மன்மதனின் மனதை மயக்கும் உருவம் தண்ணீரில் தெரிகிறது.
அந்த உருவத்தை பார்த்த ரேணுகா தனது மனதில் சிறிது நேரம் சபலம் அடைந்து விடுகிறாள். பின்னர் சட்டென்று சுதாரித்து கொண்டு நாம் தவறு செய்துவிட்டோம் என்று உணர்கிறாள். அதனால் அதே கணத்தில் அவளுடைய தெய்வீக சக்தியை இழந்து விடுகிறாள். ஆற்று மண் எடுத்து புதிய மண்பானையை அவளால் செய்ய முடியவில்லை. அதனால் பூஜைக்கு உண்டான தண்ணீரையும் எடுத்து செல்ல முடியாமல் நேரம் கடந்து தனது கணவரிடம் சென்று தவறு செய்த குற்ற உணர்வோடு நிற்கிறாள் ரேணுகா. இதனையெல்லாம் தனது ஞான சக்தியினால் அறிந்த ஜமதக்கினி முனிவர் தெய்வீக சக்தியை இழந்து வந்து நிற்கும் ரேணுகாவை பார்த்து, நீ இனிமேல் என்னோடு வாழ முடியாதவளாக உன்னுடைய சக்தியை இழந்து விட்டாய், நீ இங்கிருந்து ஊரை விட்டு சென்றுவிடு என்று சாபம் கொடுத்து அனுப்பிவிடுகிறார். ரேணுகாவும் முனிவரை விட்டு பிரிந்து பல ஊர்களை கடந்து ஒரு மலை பகுதியை அடையும் பொழுது அங்குள்ள ஒரு மலைவாழ் பெண் ரேணுகாவுக்கு அடைக்கலம் கொடுத்து தன்னுடனேயே தங்க வைத்துக் கொள்கிறாள். ரேணுகாவுக்கு ஏற்பட்ட அவமானம் மற்றும் தன்னுடைய சக்தி இழந்தது எண்ணி தினமும் மன வருத்தத்தோடு இருந்து வந்தாள். தன்னுடைய சக்தி மீண்டும் கிடைக்க சிவபெருமானை எண்ணி கடும் தவம் மேற்கொண்டு சிவபெருமானுடைய அருளால் தனது இழந்த சக்தியை பெற்றுவிடுகிறாள். ரேணுகா மீண்டும் தன் கணவர் ஜமதக்கினி முனிவரை சந்தித்து மன்னிப்பு கேட்டு தன் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுவோம் என்று கணவரிடம் வந்து வருந்தி வேண்டி கேட்கிறாள். அப்பொழுது தனக்கு அடைக்கலம் தந்து உதவிய அந்த மலைவாழ் பெண்ணையும் உடன் அழைத்து சென்று இருந்தாள் ரேணுகா. ஆனால் ரேணுகா தேவி கூறிய எதையும் முனிவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக தனது முதல் நான்கு மகன்களையும் அழைத்து தன் கண்முன்னே தனது தாயின் தலையை வெட்டி கொல்லும்படி ஆணையிடுகிறார். ஆனால் முனிவரின் ஆணைக்கு இணங்காமல் நான்கு மகன்களும் தனது தாயின் தலையை வெட்ட மறுத்து விடுகிறார்கள். அதனால் கோபமடைந்த ஜமதக்கினி முனிவர் தன்னுடைய சக்தியால் சாபம் கொடுத்து நான்கு மகன்களையும் சாம்பலாக மாற்றி விடுகிறார். அதனை கண்ட தாய் ரேணுகாதேவி மிகவும் மனவேதனை அடைந்து அழுது கொண்டிருக்கிறார். காட்டிற்கு வேட்டைக்கு சென்றிருந்த பரசுராமர் அந்த நேரத்தில் அங்கு வருகிறார். தன் தாய் அழுவதை கண்டு என்ன நடந்தது என்று கேட்கிறார். நடந்ததை கூறுகிறார் அவரின் தந்தையான ஜமதக்கினி முனிவர். முனிவர் கூறியதை கேட்டதும் மிகவும் மனம் வருந்துகிறார் பரசுராமர். மீண்டும் ஜமதக்கினி முனிவர் பரசுராமரிடம், நீ உன் தாய் தலையை வெட்டி கொன்றுவிடு, இது என் ஆணை. அப்படி செய்த பின் நீ கேட்கும் இரண்டு வரத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறார். பரசுராமரும் தன் தாயின் தலையை வெட்ட மனமில்லாமல் சற்று நேரம் யோசித்துவிட்டு தனது கையில் உள்ள கோடாரியால் வெட்ட செல்லும் பொழுது தாயின் பக்கத்தில் நின்றிருந்த அந்த மலைவாழ் பெண் குறுக்கே வந்து தடுத்து தனது தலையை காட்ட அந்த பெண்ணின் தலையை வெட்டி விடுகிறார் பரசுராமர். ஆனால் தந்தைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணி மீண்டும் தனது தாயின் தலையையும் வெட்டி விடுகிறார் பரசுராமர்.
அதனை பார்த்த ஜமதக்கனி முனிவர் மிகவும் சந்தோஷப்பட்டு, நான் சொன்னபடி நீ உன் தாயின் தலையை வெட்டிவிட்டாய், இப்பொழுது உனக்கு வேண்டிய இரண்டு வரத்தை கேள், நான் தருகிறேன் என்று கூறுகிறார். உடனே முதல் வரத்தை பரசுராமர் கேட்கிறார். எனது மூத்த சகோதரர்கள் நான்கு பேரும் மீண்டும் பழையபடி உயிர் பெற்று வர வேண்டும் என்று கேட்க, முனிவரும் தனது புனித தீர்த்தத்தை அவர்கள் மேல் தெளித்து நால்வரையும் உயிர் பெற செய்கிறார். சரி, இரண்டாவது வரத்தை கேள் என்று முனிவர் சொல்ல, பரசுராமர் உடனே எனது தாயும் பழையபடி தெய்வீக சக்தியுடன் உயிர் பெற்று வர வேண்டும் என்று கேட்க, சரி என்று கூறிய முனிவர், உனது தாயின் உடலையும் தலையையும் சேர்த்து வைத்து கொண்டு வா, நான் உயிர் பெற செய்கிறேன் என்று முனிவர் சொல்ல, பரசுராமர் அவசர அவசரமாக தனது தாயின் உடலையும் முதலில் வெட்டப்பட்ட தாயுடன் வந்த மலைவாழ் பெண்ணின் தலையையும் தவறுதலாக சேர்த்து கொண்டு வந்து தனது தந்தையான முனிவரிடம் தனது தாய்க்கு உயிர் கொடுக்குமாறு கேட்கிறார். முனிவரும் உயிர் கொடுத்து விடுகிறார். அப்பொழுதுதான் பரசுராமர் உணர்கிறார், நாம் மிகப்பெரிய தவறு செய்து விட்டோமே என்று மனம் வருந்தி மனவேதனையோடு, நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன் தந்தையே, எனது தாயின் தலையை சேர்த்து உயிர் பெறாமல் வேறு தலையை சேர்த்து உயிர் பெற்றுவிட்டேன். இப்பொழுது தலை மாறிவிட்டது, தாயின் தலை வேறு இடத்தில் தனியாக பூமியில் கிடக்கிறது, என்ன செய்வது தந்தையே என்று பரசுராமர் அழுது கொண்டே கேட்கிறார். அதற்கு ஜமதக்கனி முனிவர், நீ அவசரத்தில் தவறு செய்துவிட்டாய், கவலைப்படாதே மகனே, நான் உயிர் கொடுத்த உன் தாயின் உடலோடு உள்ள அந்த பெண்ணின் தலை சேர்ந்திருந்தாலும் அவளும் தெய்வீக சக்தி பெற்றுவிட்டால் அவள் மக்களுக்கு எல்லம்மா என்ற திருநாமம் கொண்டு சக்தியோடு அனைத்து உயிர்களையும் காப்பாள், மக்களின் குறைகளையும் தீர்ப்பாள். அதே போல உன் தாயின் தலை பூமியில் தனியாக இருந்தாலும் அவளுக்கும் தெய்வீக சக்தி எப்பொழுதும் கிடைக்கும்படி அருள் செய்கிறேன் என்று கூறி அருள் புரிகிறார். உனது தாயை மக்கள் ரேணுகாதேவி என்ற திருநாமம் கொண்டு வழிபடுவார்கள். அவளும் எப்பொழுதும் தெய்வீக சக்தியோடு இருந்து அனைவருக்கும் வேண்டும் வரம் தந்து அருள் புரிவாள். இதுவே ரேணுகாதேவி மற்றும் பரசுராமரின் புராண வரலாற்று சுருக்கமான கதையாகும். இந்த உண்மையான சம்பவம் நிகழ்ந்த இடம் மகாராஷ்டிர மாநிலம் நான்டேட் மாவட்டத்தில் மகூர் பகுதியில் உள்ள மலை மேல் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது அறுபத்தொரு சக்தி பீடத்தில் ஒரு சக்தி பீடமாக, அதாவது மகாபாரதம் ராமாயணம் காலம் தொட்டு ஸ்ரீ ரேணுகாதேவி கோவிலாக பக்தர்களால் வழிபட்டு வருவது மிகவும் வரலாற்று சிறப்பாகும். மேலும் ரேணுகா என்பது சமஸ்கிருத வார்த்தையாகும். ரேணுகாதேவி ஆலயங்கள் தென்னிந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களில் பலவிதமான பெயர்களில் பக்தர்கள் வழிபாடு செய்து வருகிறார்கள். குறிப்பாக ரேணுகாம்பாள், படவேடு அம்மன், எல்லையம்மன், எல்லைக்காளியம்மன், தலை மாறியதினால் மாரியம்மன், கழுத்து மாரியம்மன், முத்து மாரியம்மன், முத்தாலம்மன் என்று பல பெயர்களில் சக்தி தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் பக்தர்கள் வேண்டி வணங்கி வரங்களை பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பக்தர்களே, முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, முன்பு கூறிய பெயர்களில் கொண்ட கோவில்களில் கருவறையில் முன்பகுதியில் கழுத்துடன் ஒரு அம்மன் சிலை உருவமும் பின்பகுதியில் அம்மனின் முழு உருவம் கொண்ட சிலை அமர்ந்தபடி காட்சி தரும்படி இருக்கும். அதே போலத்தான் இந்த அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் கோவில் கருவறையிலும் அம்பாள் மிக சக்தியுடன் காட்சி தருகிறாள். பக்தர்கள் எல்லோரும் தங்கள் வேண்டுதல்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டு பக்தியுடன் வழிபட்டு வேண்டி வணங்கி கொண்டு அம்மனின் அருளை பெற்று வந்தோம். ஷீரடிக்கு வரும் பக்தர்கள் இந்த சக்தியுடைய அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாதேவி கோவிலுக்கும் வந்து வணங்கி வரங்களை பெற்று செல்லுங்கள். பக்தர்களே, இந்த பதிவின் மூலம் இக்கோவிலை பற்றியும் ரேணுகாதேவி மற்றும் பரசுராமரின் சிறப்புடைய புராண வரலாற்று கதையையும் முழுமையாக தெரிந்து கொண்டு பயன்பெற்றிருப்பீர்கள். நேயர்களே, எல்லோருக்கும் பதிவு பிடித்திருக்கும். பதிவை அவசியம் லைக் செய்து வைத்துக்கொண்டு இந்த ரேணுகாதேவி கோவில் பதிவை அனைவருக்கும் அவசியம் ஷேர் செய்யுங்கள். அதனால் உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். மேலும் இந்த பதிவை பற்றிய கருத்துக்களையும் ரேணுகாதேவி அம்மனை பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அவசியம் தெரிவிக்கவும். நமது SUCCESS MULTIPLE சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தால் உடனே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் வரும் பெல் ஐக்கான் மற்றும் ஆல் சிம்பிளையும் அழுத்தி விடுங்கள். நமது சேனலில் இதுபோல வரும் முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க சக்தி வாய்ந்த கோவில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி கோவில்கள் மற்றும் சுற்றுலா தலங்களையும் பார்த்து பயனும் மகிழ்ச்சியும் பெறலாம். நன்றி, வணக்கம் நேயர்களே. அடுத்த பதிவில் சனி சிங்கனாப்பூர் சனீஸ்வர பகவான் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம், வாழ்க தமிழ்.